உலகத்தையே மிரள வச்ச இந்திய செஸ் நாயகன்கள் Gukesh Praggnanandhaa நெத்தியில இருக்க பரம ரகசியத்தை யாராவது நோட் பண்ணிருக்கீங்களா? திருநீரு தான். எப்போ மேட்சுக்கு போனாலும் அவங்க நெத்தியில இந்த திருநீர் இருக்கும்னு சொன்னா நம்ப முடியுதா? நம்ம உழைப்பும் கடவுளோட அருளும் ஒண்ணு சேர்ந்தா ஒரு வரலாறே படைக்கலான்றதுக்கு இதுதான் சான்று. செஸ் உலகத்துல இளம் உலக சாம்பியனா உருமாறி Gukesh இப்போ மிகப்பெரிய வரலாறு படைச்சிருக்காரு. Gukesh மட்டும் இல்லாம விஸ்வநாத ஆனந்த் தொடங்கி Praggnanandhaa வரைக்கும் இந்தியர்கள் ஒரு தனி சாம்ராஜ்யத்தையே கட்டி வச்சிருக்காங்க. செஸ் உலகத்துல தங்களுடைய ராஜ்யத்தை கட்டி ஆள்ற Praggnanandhaa Gukesh நெத்திய எப்போ மேட்சுக்கு போனாலும் நீங்க நோட் பண்ணிருக்கீங்களா? ஆமா, அவங்க நெத்தியில எப்போதுமே திருநீர் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ பக்தி அப்படின்னு சொல்லலாம். அவங்க இதுக்காக எவ்வளோ உழைக்கிறாங்க, எவ்வளோ கடுமையா போராடுறாங்க அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் கடவுள் மேல எவ்வளோ நம்பிக்கை பாருங்களேன். கடவுளுடைய அருளும் இவங்களுடைய உழைப்பும் சேர்ந்துதான் இவங்க மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தையே செஸ் உலகத்துல கட்டி வச்சிருக்காங்க. இதை பத்தின உங்களுடைய கமெண்ட்ஸை எங்க கூட ஷேர் பண்ணிட்டு போங்க.
138 ஆண்டுகால செஸ் வரலாற்றை மாற்றி எழுதிய தமிழ்நாட்டு சிங்கம் Gukesh. சாம்பியன் பட்டத்தால் Gukesh சம்பாதித்த பரிசு தொகை எவ்வளவுன்னு தெரியுமா? 17 நாட்கள்லயே 11 கோடிக்கு மேல சம்பாதிச்சது எப்படி? 18 வயதுலயே 20 கோடி ரூபாய் வருமானம் ஈட்டியது எப்படி? உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில தமிழக வீரரான Gukesh மற்றும் நடப்பு வீரரான டிங் லிரன் கடுமையான போட்டி நிலவிட்டு வந்துச்சு. 13வது சுற்று வரைக்குமே இருவருமே சம புள்ளிகள் இருந்ததுனால ஒருவேளை இந்த மேட்ச் டிரால முடியுமோ அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா நேத்து நடந்த 14வது சுற்றுல அற்புதமா விளையாடின Gukesh 58வது நகர்த்தல்ல நடப்பு சாம்பியனான டிங் லிரனை வீழ்த்திருக்காரு. இதன் மூலமா விஸ்வநாதன் ஆனந்துக்கு பிறகு உலக செஸ் சாம்பியன்ஷிப் பட்டம் வெல்லும் இரண்டாவது தமிழக வீரர் அப்படின்ற பெருமையை Gukesh பெற்றிருக்காரு. 138 ஆண்டுகால செஸ் வரலாற்றுல உலக சாம்பியனான இளம் வீரர் அப்படின்ற பெருமையை டி Gukesh பெற்றிருக்காரு. சீனாவோட ஜாம்பவான் டிங் லிரனுக்கு எதிராக 14வது ஆட்டத்துல வென்று வரலாறு படைத்த Gukesh பல கோடி ரூபாய் பரிசு தொகையையும் வென்றிருக்காரு. 18 வயதிலேயே Gukesh 20 கோடி ரூபாய் வருமானத்தை ஈட்டிருக்காரு. சிங்கப்பூர்ல நடந்த இந்த உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில 17 நாட்கள்ல 16 கோடிக்கு மேல சம்பாதிச்சிருக்காரு Gukesh. இந்த தொடர்ல சாம்பியன் பட்டம் வென்ற குகேஷுக்கு 11.45 கோடி ரூபாய் பரிசு தொகையும் சீனாவோட டிங் லிரனுக்கு 9.75 கோடி ரூபாயும் பரிசு தொகையா வழங்கப்பட்டிருக்குது. ஃபைட் விதிகளின்படி இறுதி போட்டியில போட்டியிடும் வீரர்கள் ஒவ்வொரு போட்டி வெற்றிக்குமே 1.69 கோடியை பெறுறாங்க. மீதம் இருக்கிற பரிசு தொகையை இறுதி போட்டியாளர்கள் இருவருக்குள்ளையும் பகிர்ந்து அளிக்கப்படும். Gukesh 3 போட்டிகள்ல குறிப்பா 3வது, 11வது மற்றும் 14வது போட்டிகள்ல வெற்றி பெற்று அவருக்கு 5.07 கோடி பரிசு பெற்றிருக்காரு. Gukesh தன்னோட வெற்றிக்கு முன் தோராயமா 8.26 கோடி ரூபாய் வைத்திருந்த அவரு இந்த இறுதி போட்டி வெற்றியின் மூலமா அது 20 கோடியா தாண்டி இருக்குது. குகேஷுக்கு பரிசு தொகை மற்றும் விளம்பரங்கள் மூலமா வருமானம் வருது. 18 வயதுலயே தன்னோட விளையாட்டு திறமையினால 20 கோடிக்கு மேல வருமானம் ஈட்டி இருக்கிற குகேஷுக்கு பலருமே முன்னுதாரணமா எடுத்துக்கணும் அப்படின்னும் அவரோட விடாமுயற்சியை மற்ற வீரர்களும் பின்பற்ற வேண்டும் அப்படின்னும் சமூக வலைதளங்கள்ல பலருமே தங்களோட கருத்துக்களை பதிவிட்டுட்டு வராங்க.